பாருங்க, என்ஜாய் என்ஜாய் your life. பாருங்கயா, வேற நீங்க பாக்குறது மொட்டை மொட்டை பாக்குறதா?
நாங்க பார்க்கும் போது அன்னைக்கு ஒரு கடை வாங்கல போது அப்ப அது வேற இடத்துல இருந்து போயிருவாங்களோ?
ஐயா.
Hi.
Hi,
ஆ
இது வெயிலுக்கு தெரியும் போறியா?
நாங்க மெரினா பீச் பார்க்க வந்திருக்கோம்.
Marina Beach.
மொத மொத மெரினா பீச்சுக்கு வந்திருக்கிறா.
ஆமா,
First time.
ஆ,
First time.
First time Chennai.
First time Marina beach கால் வச்சிட்டியா?
Ah வச்சிட்டேன்.
இந்த பாருங்க, வச்சுட்டோம்.
ஆ.
ஆமா, நாங்க மெரினா பீச்ல காலை வச்சுட்டோம்.
ஆமா, மெரினா பீச்சில் வந்து கால் வைக்க வந்திருக்கா இன்னைக்கு. ஆ, செல்வமும் இன்னைக்கு வந்திருக்கிறா.
நடக்கும் பாருங்க கலவரம். ஆமா, ஆ தங்கச்சி
பீச் பீச்
அதான் சொன்னேன், அலை வந்து அடிச்சுட்டு போயிடாம.
ஆனா அலை ரொம்ப ஓவரா வருதானே. அங்க வரு,
தெரியுதா? அலைய பாரு, அலைய பாரு,
இங்க வரு.
வந்து அடிக்குது.
சுனாமி வந்தாலும் வந்துரும் போல, கிளம்பு.
வாங்க வாங்க.
அதான் விட்டானே.
ஆனா அலை ரொம்ப ஓவரா வருதானே. அங்க வரு,
தெரியுதா? அலைய பாரு, அலைய பாரு,
இங்க வரு.
வந்து அடிக்குது.
சுனாமி வந்தாலும் வந்துரும் போல, கிளம்பு.
வாங்க வாங்க.
அதான் விட்டானே.
என்ன நல்லா இருக்கா?
அதான் வாயில போடுறோம்.
ஆ பாப்பா வாயில போடுறியா? பீச்சில் வந்து சுண்டல் திம்பாங்கன்னு பார்த்துருக்குறேன். மாங்காய் திங்குறீங்களா பிள்ளைகளா?
சுண்டல் எங்க இல்ல.
ஆ
மெரினா பீச்ல சுண்டல் இல்லையா?
ஆ, சுண்டல் இருக்கு, நாங்கள் தான் வேண்டாண்டோம்.
சுண்டல் கூட இல்லை. இல்லையே, எங்க இருக்கு?
அங்கே எங்கள் அக்காட்ட கேளு சுண்டல்.
வரவே இல்ல. இங்கயா?
வேணா வாங்கி நூற்றம்பது ரூபா தானே. கேளு.
மொதல் எண்டிங்ல குறைச்சி கேட்டோம்.
வா, நீ நில்லுவா.
அடியா
ஆ எடுத்துட்டியா?
வாங்க.
போட்டா வேண்டாம்.
என்ன வேணும்?
ஒண்ணும் இல்ல.
ரெண்டு காலும் தூக்கி
என்ன ரெண்டு காது தூக்கி தூக்கி ஆடுது என்னப்ல?
மயலு நான் மயலு.
முயலா? இதுக்கு பேர் முயலா? சரி சரி சரி.
என்ன அடிக்கல
அது எங்க மெட்ராஸ்ல வந்து ஆடுதாக்கும்.
லட்சுமி உனக்கு இது வேணுமா?
இந்த லட்சுமி வேணாம் கேளு, வேணா ரெண்டு வாங்கிடுறேன்.
ம் சரி.
உன் பிள்ளைகள் இப்படி காதை காதை தூக்குதா கேளு.
ஆ வாரேன் வாரேன். எம்ஜிஆர் சமாதி. ஆ ம்
இல்லைங்க இல்லை இல்லை நில்லுவா
காணுமே.
என்ன?
வா இதில் நிப்பா.
ஏய் எம் ஆமாம் எம்ஜிஆர் பார்க்கணும்னு பார்க்க சொல்லுவானு. கும்பிடு எம்ஜிஆர் கும்பிட்டாங்களே.
மேலே வரைக்கும் எடு. நான் இதான் நிற்கிறேம்மா நடுவில் ஒரு போ அப்படியே வீடியோ போட்டோ எடுத்து. தெரியுதா? இனிய தெரியுதா? தெரியுதா? மேலே வரைக்கும்
அங்கெல்லாம் அனுமதி இருக்கு.
ரொம்ப நேரம் கஞ்சி போமோ வேணும்.
போட்டாலும்
கட்டை மரமாகத்தான் மிதப்பேன், நான் மூழ்கிட மாட்டேன்.
ஏ சாரி, எப்படி இப்போ கட்டியிருக்கு பார்த்தியா?
இந்த மாதிரி கருத்து யாராவது சொல்லுவாங்களா சார்?
அப்படியே எடுத்துட்டு வாங்க.
சாரி, எப்படி இப்போதானே இவ்வளோ கட்டு கட்டியிருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வேலை நடந்துகிட்டே இருக்கு.
எதையும் தாங்கும் இதயம்.
எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது. எதையும் தாங்கும் இதயம்
ஏ யாருக்கு சுவாதி இது? இது அண்ணா, இது அண்ணா சமயத்துல
இங்கே உறங்குகிறது. இல்லக்கா கருணாநிதி
அங்க ஒண்ணு இருக்கா போ.
அது நம்ம போய் பார்க்க.
அதான் கருணாநிதி.
அணையா விளக்குனா இது
இதுதான் கருணாநிதி மொட்டை போட போட்டுருக்கு. அண்ணா சமயம் இதை பார்த்தாலும்
ஆ
கடவுளே கடவுளே, இதுக்கு அடுத்த கட்டம் இடம் முடிக்க போச்சு.
அவன் தான் கட்ட மரம்.
அந்த ட்ரெயின்ல போகணுமாங்க? போய் நின்னுங்கிறான் அண்ணா.
போட்டோ எடுக்கு.
இது நல்லா இல்லடி.
நல்லா எடுப்பா, உன்னையே வச்சு நான் எடுக்கிறேன்.
கடலோடயே ஆக்கியிருக்கணும்
அன்னைக்கு கடலே கால் முறிஞ்சு போறேன்.